Kamarajar தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்தது எத்தனை ஆண்டுகள்? விடை 9 ஆண்டுகள். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அதிக கோவில்கள் உள்ளன? விடை தமிழ்நாடு. மனித உடலில் உள்ள எலும்புகளில் மிகச்சிறிய எலும்பு எது? விடை காதில் உள்ள எலும்பு. இந்தியாவில் காணப்படும் பறவைகளில் மிகவும் பெரிய பறவை எது? விடை கானமயில். சூடுபடுத்தும் போது கடினப்படும் உணவு எது? சரியான விடை முட்டை. பிரதம மந்திரியாக குறைந்தபட்ச வயது என்ன? விடை 25. 1951இல் நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் எத்தனை கட்சிகள் பங்கு பெற்றன? விடை 53. உலகில் ஒரு நதி கூட இல்லாத நாடு எது? விடை சவுதி அரேபியா. மகாத்மா காந்தியின் மனைவி பெயர் என்ன? விடை கஸ்தூரிபாய் காந்தி. காந்திஜிக்கு முன் இந்திய ரூபாய் நோட்டுகளில் எந்த புகைப்படம் இருந்தது? விடை அசோகத்தூண். தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு எது? விடை 29 ஜூன் 2015. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ எது? விடை குறிஞ்சி மலர். இந்தியாவின் தேசிய நிறம் என்ன? விடை குங்குமப்பூ. உலகின் மிகப்பெரிய நாடு எது? விடை ரஷ்யா. மனித உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? விடை 120 நாட்கள். இந்தியாவில் மொபைல் பயன்பாடு தொடங்கியது எப்போது?
விடை 1995. 6 நாட்களுக்கு சுவாசிக்காமல் இருக்கும் உயிரினம் எது? விடை தேள். உலகில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட தலைநகரம் எது? விடை டோக்கியோ, ஜப்பான். இந்தியாவின் பழமையான நகரம் எது? விடை வாரணாசி அல்லது காசி. பின்வருவனவற்றில் எந்த காய்கறி சாப்பிட்டால் பற்கள் சுத்தமாகும்? விடை.